அதாவது திருப்தின்னா இருக்கிற வாழ்க்கையை திருப்தி படி படுத்திக்கணும்.
ம்.
அந்த வகையில் எனக்கு திருப்தி தான்.
ம். எந்த மாதிரி திருப்தி?
அதிகமான அளவுக்கு ஆசைப்படுறவங்களுக்கு வந்து திருப்தியே இருக்காது.
ம்.
நடந்து போகும்போது சைக்கிளில் போகணுன்னு நினைப்போம், சைக்கிளில் போகும்போது வண்டி டூ வீலரில் போகணுன்னு நினைப்போம், டூ வீலரில் போகும்போது காரில் போகணுன்னு நினைப்போம்.
ம். ம்.
நான் வந்து அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு என்ன வேணுமோ அது இருந்தாலே போதும்.
ம்.
அடுத்தவங்கள பார்த்தா அவன் அது இருக்கிறானே, நாம் தேவையில்லாததெல்லாம் வந்து சேர்த்துக்கூடாது.
ம்.
சும்மாவே வந்து ஒரு பெருமைக்காகவோ இல்லை தேவையில்லாமலோ அதையெல்லாம் வந்து வச்சுக்கின்னு பார் அது இருக்குது அந்த மாதிரியெல்லாம் எனக்கு கிடையாது.
ம். ம்.
எது தேவையோ இல்லை இருக்கிறதையே நான் சரிப்படுத்திக்குவேன்.
ம். ம்.
அந்த மாதிரி டைப்.
ம்.
அவசியமாக இருந்தால் கூட அது நம்மக்கிட்ட இல்லைன்னா ஆ இல்லை இல்லை அது அவசியம் இருந்தே தீரணும்னு நினைக்க மாட்டேன்.
ம். ம்.
எது இருக்குதோ அதை வச்சு திருப்தி பண்ணிக்குவேன்.
ஓகே.